Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி சிறப்பா இருக்குமா, நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடுவோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கிரக பெயர்ச்சி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான கிரகங்கள், ராஜ கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆனா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் குரு பெயர்ச்சி ஆகி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதிசார பெயர்ச்சியா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகி போறாரு. ஆனா குரு பகவான் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வக்ரம் ஆயிடுறாரு திருப்பி. அடுத்து வந்து இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது, ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ராசிகளுடைய பலன் எல்லாமே கலப்பு பலனா இந்த பனிரெண்டு ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும், இந்த விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி ஒரு மனசை வந்து கவர்ச்சி பண்ணக்கூடியவர்கள். அடுத்தவர்களுடைய மனதை அலைஞ்சு ஆராய்ச்சி பண்ணி ஒரு கவரக்கூடிய ஒரு நபர்கள் கன்னிராசி அன்பர்கள். ஆனா அவங்களுடைய வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சில கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க, மன குழப்பங்களை சந்திச்சிருப்பாங்க, மன அழுத்தங்கள் அதிகமா இருந்திருக்கும், பண விரயங்கள் ஏற்பட்டிருக்கும், தொழில்ல நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய ராசியில பயணம் செஞ்சார்.
ராகு கேது ரெண்டு கிரகத்துக்குமே சொந்தமா வீடு கிடையாது. இந்த பன்னிரெண்டு ராசிலையும் இடம் கிடையாது. நிழல் கிரகம் அது. ஆனா பவர்ஃபுல்லான கிரகம். எந்த இடத்துல எந்த ராசியில அவங்க பயணம் செய்யறாங்களோ அந்த ராசியை சொந்தம் கொண்டாடிக்கிறது அவங்களுடைய வேலை. அந்த அதுல வேற ஏதேனும் கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய வேலையவும் வாங்கி செய்யறது இவங்களுடைய வேலை. அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லான கிரகம். அப்படிப்பட்ட இந்த ரா கேது பகவான் உங்களுடைய ராசியில பயணம் செஞ்சார். அப்போ உங்களுடைய கேது அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புனித யாத்திரை போறது, ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து இந்த உங்களுடைய ராசிய பலனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாவது மாசம் பதினாலாம் தேதி வரைக்குமே அவர் அங்கேதான் இருப்பார். பதினாலாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார், பதிமூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய அந்த குரு பார்க்கறதுனால உங்களுடைய மனநிலைகள் தவறான நிலைக்கு வந்து போக வாய்ப்பு இல்லை. ஒரு மனிதனுடைய மன அழுத்தங்கள், மன ஒரு பண விரயங்கள் இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆகுமோ தவிர உயிருக்கு பாதுகாப்பு, எந்த விதமான குறைபாடுகள் வராது. ஆனா கஷ்டம்ங்கிறது பட்டுத்தேன் தீரணுங்கிறது அளவுக்கு போயிடும். அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் உங்களுடைய வாழ்க்கையில கர்ம வினைக்கு உள்பட்டதே நடக்கும். முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மா எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அந்த கர்மாவுக்கு உள்பட்டுதான் உங்களுடைய வாழ்க்கை எண்பது பர்சன்ட் அமையும். இருபது பர்சன்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டது இன்ப துன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப எப்படி இருக்கும்? இந்த கேது பகவான் அங்க இருக்கும்போது பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட சுருக்குறது அவருடைய வேலை. மனசை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீயா விட மாட்டார். அப்படிப்பட்ட இந்த கேதுவாகப்பட்டவர் இது இருந்ததுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராஜ கிரகங்களான ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகுது. அப்போ ஒரு ஏதோ ஒரு வகையில மாற்றம் உண்டாகுமா இல்லையா? இந்த மூன்று கிரகங்கள் நான்கு கிரகங்களை வச்சுதான் ஒரு விதி ஜாதகமே நிர்ணயிக்க முடியும் என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம நிர்ணயிக்கணும் அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். இந்த பனிரெண்டு ராசிக்குமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டுமே. இந்த பொது பலன் எல்லாருக்குமே ஒரு ரெடிமேட் சட்டை மாதிரி தான். ஒரு சிலருக்கு கரெக்டா இருக்கும், ஒரு சிலருக்கு பத்தாம இருக்கும். அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு சிலருக்கு இருபது பர்சன்ட் பொருந்தலாம், ஐம்பது பர்சன்ட் பொருந்தலாம், நூறு பர்சன்ட்மே நீங்க சொல்றது எங்களுக்கு பொருந்துது, அப்படித்தான் வாழ்க்கைக்குள்ள இருந்தோம் அப்படின்னு சொன்னவங்களுமே உண்டு. இதுல வந்து நூறு பெர்சன்ட் பொருந்தினாலுமே முதல் விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகம். நீங்க பிறப்பு பிறக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனன ஜாதகம்னு ஒண்ணு எழுதுறோமா இல்லையா? இந்த ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய விதி. இந்த விதியில எழுதப்பட்ட விதி என்னவோ அதுதான் கடைசி காலம் வரைக்குமே. எந்த காரணத்தை கொண்டும் இந்த லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ ரெண்டுமே நல்ல நிலைமையில இருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் ஒத்துழைப்பு கொடுத்து கோச்சாரமும் ஒத்துழைப்பு கொடுத்து லக்னத்தோடு சுபக்கிரகம் ஏதேனும் இணைவதோ லக்னத்தோடு சுபக்கிரகம் ஏதேனும் பார்ப்பதோ அதுக்கு தகுந்த தசாபுத்தி நடந்தால் உங்களுடைய வாழ்க்கை என்பது செல்வ செழிப்பான வாழ்க்கையே. நான் வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், என் வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டும்தான் நான் சந்திக்கிறேன்னு சொல்றவங்க நிறைய இருக்காங்க. நூத்துக்கு அறுபது பெர்சன்ட் பேர் நல்ல நிலைமையில வாழ்க்கையை வாழ்ந்தாலும் நாற்பது பெர்சன்ட் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்ட சூழ்நிலையில உள்ள போறாங்க. அந்த வாழ்க்கை கஷ்ட சூழ்நிலையை வாழ்றாங்க. அப்ப அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மனநிலை எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கையில இப்படி கஷ்டம்தான் கடைசி வரைக்குமே இருக்குமா அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி சாதகமா இருக்கா, உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இருக்கா, அது இல்லாம உங்களுடைய கோச்சாரங்கள் எல்லாம் கரெக்டா இருக்கா, இதெல்லாம் பார்த்து அதன் மூலியமா நீங்க செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். நல்ல மனைவி அமைகிறது, நல்ல குழந்தைகள் அமைகிறது, நல்ல கணவன் அமைகிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இறைவன் கொடுத்த வரம்னு சொல்றாங்க. ஆனா நல்ல கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான். இன்னைக்கு நிறைய பேர் வந்து திருமணமே ஆகாம இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஏன்னா கிரகங்கள் எல்லாமே மாறுது. அப்ப கஷ்டப்பட்டவனுக்கு ஒரு நல்ல நிலைமை மாறுறது, நல்ல நிலைமையில வாழ்ந்தான் அப்படின்னா அதை ஒரு கஷ்டத்துக்குள்ள வர்றது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சாலும் இந்த குருவினுடைய குரு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடமான தனுசு ராசிக்கும் உங்களுடைய ஏழாம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியில இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துமே அஞ்சாவது மாசம் வரைக்குமே அங்கேதான் இருப்பார். பதிமூணாம் தேதி வரைக்கும் இருப்பார் ரிஷப வீட்டுல. பதினாலாம் தேதி அவர் பயிற்சி ஆயிடுவார். பயிற்சியாகி உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வருவார். தொழில் ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அஞ்சாம் பார்வையா. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருந்தாலும் கணவன் மனைவி இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள், நீங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னா இந்த குரு பார்வை இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் வலுப்பெறுது, நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவும் இல்லை. ரெண்டு அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். அப்ப ஒரு சின்ன குழந்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்வி கத்துக்க போகுது, படிப்புல மந்தமா இருக்கு அப்படின்னா அதுகளுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை ஒரு படிப்புக்குள்ள நல்ல நிலைமையில ரேங்க் எடுக்கிற அளவுக்கு படிக்கக்கூடிய திறமையை வளர்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம் குருவினுடைய பார்வை. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லி சொல்றான். அப்ப குருனா எப்படி? குரு அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம். முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை உங்களுடைய இரண்டாம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய நான்காம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். டைரக்டா ஏழாம் பார்வையா பார்க்கிறார் குருவாகப்பட்டவர். அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஏழு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கலத்திர ஸ்தானமா இருந்தாலும் ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இது எல்லாமே நான்காம் இடம் தான். நல்ல ஒழுக்கம், உயர்கல்வி, இது எல்லாமே நான்காம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல நிலைமையில இல்லாம தெரியுறான், சொல்லு பேச்சு கேட்காம இருக்கேன் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒழுக்க சூழ்நிலைக்கு வர்றாருன்னா நாலாம் இடத்து தசாபுத்தியோ, இல்ல நாலாம் இடத்து அதிபதி எட்டுல இருக்கிறதோ, இல்ல நான்காம் இடத்து அதிபதியை குரு பகவான் பார்க்கிறதோ, இல்ல நான்காம் இடத்து அதிபதி ஏதேனும் சுபக்கிரகத்தோடு இணைவு பெறுவதோ, அது ஒரு ஒழுக்கத்தை தரும், பணம் வரவு செலவை தரும். இந்த நான்காம் இடங்கிறது வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, வெளியூர் வெளிநாடு போவீங்க, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். இதுல உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆறு அப்படிங்கிறது சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம், ரணரோக சத்ரு இல்லையா? அப்ப நோய் நொடி எதிரி கடன் இந்த மாதிரி உள்ள ஒரு இடம். கடன் வாங்கி பத்தாம் இடத்துல இருந்து குரு பாக்குறாரு, உங்களுடைய ஆறாம் இடத்தை பாக்குறாரு. கடன் வாங்கி வச்ச தொழிலா இருந்தாலும் சரி, வெளியில வந்து கடன் வாங்கி செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, லோன் சம்பந்தமா, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். அப்ப இந்த கன்னிராசியில உத்திர நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா மூன்று பாதங்கள். உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் சூரியன் அப்படிங்கிறது கவர்மெண்ட் சார்ந்த விஷயம்னு சொல்லலாம். வேலையில ப்ரமோஷன், கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது எல்லாமே ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமா சொல்லலாம். நான் வேலையே இல்லை, எனக்கு வேலை கிடைக்குமா? வாய்ப்பு நிறையா. உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க, பார்த்து நீங்க வேலைதான் பார்க்கறதுக்கு உத்தியோகம் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, இல்ல வே வேலை கிடைக்காதா, இல்ல தொழில் பண்ணலாமா, தொழில்ல எந்த மாதிரி தொழில் பண்ணலாம், இதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமே உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு கணக்கு பண்ணலாம். நம் முன்னோர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தர் பெருமான்கள் நமக்கு ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அருள் கொடையை வழங்கிட்டு போயிருக்காங்க. அது எல்லாருக்கும் இப்ப இந்த ஐம்பெரும் பூதங்கள்னாலதான் நம்ம பிரபஞ்சமே இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல மனிதன் வாழ்றான் அப்படின்னா வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு இந்த ஐம்பெரும் பூதங்கள் ஒத்துழைப்பு, இந்த கிரகங்கள் தான் நமக்கு நல்லதை செய்யும் கெட்டதை செய்யும் அப்படிங்கிறத வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த ஒன்பது கிரகங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில அதனுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு காலம்தான் அந்தந்த தசாபுத்தி காலங்கள் கூட சொல்லலாம். அதனுடைய பார்வை, அந்த கிரகங்கள் நம்மளுடைய ஒத்துழைக்கிறது, சுபஸ்தானத்துல இருக்கிறது, இது எல்லாமே வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உத்திர நட்சத்திரத்துக்கு சிறப்பாக உண்டு. ஹஸ்த நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். என்றும் இளமையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் தான். அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பேர் வந்து நான் பார்த்த விஷயம் வரைக்கும் ரெண்டு திருமணங்கள் பண்றாங்க அப்படின்னா இந்த ஹஸ்த நட்சத்திரமும் உண்டு. ஹஸ்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேரே லேட்டா ஆகி கூட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல கூட குழந்தை பெற்றுக்கிட்டவங்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஹஸ்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தனித்தன்மை உண்டு. ஆனா இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாதகமா இருக்குமா பார்க்கணும்ல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகி கண்டசனியா வர்றாரு. கண்டசனி தெண்டம் பண்ணணுங்கிறது விதி. சுப செலவா பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில காது குத்துறது, கல்யாணம் பண்றது, வெளியூர் வெளிநாடு போறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் அருமை அமையும். வீடு கட்டுறது, வீடு வந்து பழைய வீட்டை புனரமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதை பயன்படுத்துங்க. அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு வீர தீர செயல்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சக ராசிக்கும் உங்களுடைய எட்டாம் இடமான மேச ராசிக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான். அவர் உங்களுடைய பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கார். பதினோராம் இடமான கடகராசியில வந்து நீசம் பெற்று நீச வக்ரம் பெற்றுட்டார். அப்ப எப்படி இருக்கும்? நீசம் என்பது ஜீரோ பர்சன்ட், நீச வக்ரம் என்பது இருநூறு மடங்கு.
அப்ப உங்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை சொல்லலாம். அப்ப இந்த செவ்வாய் பகவான் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுலயும் வந்து செவ்வாய் நீசம் பெற்று வக்ரம் வக்ரம் பெறதுங்கிறனால கடகராசியில அப்படிங்கிறதுனால திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நன்றி, வணக்கம்.